ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி சில்லுன்னு நோம்பு திறக்கிறதுக்கு ரோஸ் மில்க்கு தாங்க செய்ய போகிறோம். ரோஸ் மில்க்கு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டோம். அது இன்னும் கொஞ்சம் உடல் சூட்டெல்லாம் தணிக்கிற மாதிரி, உடலை குளிர்ச்சிப்படுத்துகிற மாதிரி சில பொருட்கள்லாம் சேர்த்து தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அரை லிட்டர் அளவுக்கு நான் பால் எடுத்திருக்கேன். பால் வந்து நல்லா திக்கான பால் எடுத்துக்கோங்க, இல்லைனா பசும்பால் எடுத்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பால் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இனிப்புக்கு தேவையான சர்க்கரை நம்ம சேர்த்துக்கலாம். சர்க்கரை நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை, உங்களுக்கு எது பிடிக்குதோ அது போல் சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம இறக்கிடலாம். இப்போ சர்க்கரை கரைஞ்சி பால் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இறக்கி வச்சுட்டு நமக்கு ஆற விட்டுறலாம். நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஆனால் ஆடையோடு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து திரி திரியாக தெரியும். அதனால் இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறலாம். எந்த பாத்திரத்தில் ரோஸ் மில்க் நம்ம கலந்து வைக்க போகிறோமோ அதில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரோஸ் மில்க்குக்கு வந்து நம்ம கடல் பாசி சேர்க்க போகிறோம். கடல் பாசி ஜெல்லி வந்து குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் உடல் சூட்டை நல்லா தணிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதனால் கடல் பாசி நம்ம காய்ச்சி எடுத்துக்கிறலாம். இந்த கடல் பாசி காய்ச்சுற வீடியோ வந்து நான் இன்றைக்கி எடுக்கலை. ஏற்கனவே ஒரு ரெசிபி வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஜவ்வரிசியெல்லாம் வச்சு. அதுக்கு எடுத்ததான் அந்த அந்த வீடியோ தான் இதில் நான் சேர்த்துருக்குறேன். ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா ஒரு கைப்பிடி நிறைய கடல் பாசியை நல்லா காய்ச்சிட்டு இது போல் வடிகட்டி எடுத்துக்கோங்க ரெண்டு பாத்திரத்தில். புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னா இதில் நான் சேர்த்துருக்குறேன். இப்போ ஒன்றில் வந்துட்டு நான் ரோஸ் எசன்ஸ் சேர்த்துருக்குறேன், இன்னொன்றில் நவாப்பிள் எசன்ஸ் சேர்த்துருக்குறேன். நீங்கள் வந்து தினமும் நோம்பு நேரத்தில் கடல் பாசி செஞ்சு செஞ்சு நம்ம வச்சுட்டு இருக்க முடியாது இல்லையா? நீங்கள் ரெண்டு மூணு கலரில் இது போல் செஞ்சு செட் பண்ணி வச்சுட்டு தனித்தனியாக டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரு வாரம் வரைக்கும் இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். நோம்பு நேரத்தில் நமக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும். அது போல் தான் இதை நான் செஞ்சு வச்சுருந்தேன். இப்போ இது நல்லா செட் ஆனதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். பாருங்கள், எனக்கு நல்லா செட் ஆயிடுச்சு. நான் இதை தான் எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் இப்போ நான் சேர்க்க போகிறேன். இந்த ரெசிபிக்கு போட்டது போக மீதத்தை நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். எவ்வளோ அழகாக சூப்பராக கண்ணாடி மாதிரி வந்துருக்கு பார்த்தீங்களா? குழந்தைங்களுக்கு இந்த போல் கலர்ஃபுல்லாக ஜெல்லி மாதிரி இருந்தால் பிடிக்கும் இல்லையா? ரோஸ் மில்கில் கலக்கும்போது இன்னும் கொஞ்சம் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பால் நல்லா நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம். இது கூட நம்ம ரோஸ் சிரப்பு சேர்த்துக்கலாம். ரோஸ் எசன்ஸ் வாங்காதீங்க, ரோஸ் சிரப்பு நல்ல பிராண்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட்டும் கலரும் தேவைன்ற அளவுக்கு கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நான் பாதாம் பிசின் ஊற வச்சுருக்கேன். இந்த பாதாம் பிசினையும் சேர்த்துக்கலாம். நம்ம கடையில் ரோஸ் மில்க் வாங்கினோம்னா ப்ளைனாக வெறும் ரோஸ் மில்க்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் செய்யும் போது தான் இதெல்லாம் சேர்த்துக்க முடியும். நான் இது கூடவே சப்ஜா விதைகளும் சேர்த்துருக்குறேன். பாதாம் பிசினும் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. முகப்பரு வராமல் இருக்கிறதுக்கு, ஸ்கின்னை நல்லா பளபளப்பாக வச்சுக்கிறதுக்குலாம் நல்லா உதவியாக இருக்கும். சப்ஜா சீட்ஸும் அது போல் நல்லா ஹெல்ப்பாக இருக்கும்.
நீங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஊற வச்சு ஒரு வாரம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாதாம் பிசிறு ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் வச்சுக்கிறலாம். சப்ஜா சீட்ஸ் ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தனித்தனியாக ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் கலந்ததுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற ஜெல்லி பீஸையும் கடல் பாசியும் இது கூட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா டேஸ்ட்டாக நமக்கு ரோஸ் மில்க்கு குளு குளுன்னு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு எடுத்து சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறாந்தா அப்படியே வெது வெதுப்பாகவே கொடுங்க, அதுவுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா குளு குளுன்னு ரோஸ் மில்க்கு வீட்டிலே எப்படி நம்ம டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இதே போல் நம்ம சேனலில் நிறைய இஃப்தார் ட்ரிங்க்கு, இஃப்தார் ரெசிபிஸ்லாம் இருக்குது. நான் ப்ளேலிஸ்ட்டில் இஃப்தார் ரெசிபிஸ்னே கொடுக்குறேன். கண்டிப்பாக டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், சலாம் அலைக்கும்.